திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த நமச்சிவாய பதிகம் பற்றிய சிந்தனை. மற்று பற்று எனக்கின்றி என்று தொடங்குகின்ற பதிகம் திரு பாண்டி கொடுமுடி என்கின்ற தலத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த பதிகத்தை அருளி செய்திருக்கிறார். எம்பெருமானுக்கு மிகுந்த விருப்பத்தோடு இருக்கின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இன் இறைவனை நினைக்கின்ற நாட்களே நல்ல நாட்கள் என்பதை இந்த பதிகத்துல ரொம்ப உறுதியாக எடுத்து சொல்ற. ரெண்டாவது பாடல்லையும் மூன்றாவது பாடல்லையும் அதைத்தான் நாம் சிந்தித்தோம். ஆக அப்ப எவை கெட்ட நாட்கள் அப்படிங்கிறத அந்த பாடல்ல அதைத்தான் சொன்னேன். அப்ப இறைவனை சிந்திக்கின்ற நாட்கள் நல்ல நாட்கள். நல்ல நாட்கள்னா என்ன அப்படின்னு பார்க்கிற போது, நமக்கு அச்சம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் வெற்றிகரமாக நடக்கின்ற நாட்கள் நல்ல நாட்கள், இவ்வளவுதானே. ஆக அதை நமக்கு கொண்டு வந்து தரப்போவது எது அப்படின்னு பார்த்தோமானால் எம்பெருமானுடைய நாமமாகிய இந்த நமச்சிவாய மந்திரம்தான் அது கொண்டு வந்து தரும். இதை இந்த பாடல்லையும் கொஞ்சம் அழகாகவே காட்டுகின்றார். அஞ்சினார் கரன் ஆதியன்று அடியேனோம் நான் மிக அஞ்சினேன். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அஞ்சினாரா அப்படின்னா, அப்ப அஞ்சியது போல் நடித்தாரா அப்படிங்கிற ஒரு சின்ன கேள்வி கூட நமக்கு அங்கே வியப்போடு வருகின்றது. என்னன்னா, யாரு அச்சமுற்று நிக்கிறாங்களோ அவங்களுக்கு எம்பெருமான் வந்து பாதுகாப்பாக அங்கே நிற்பானாம். அவனை நினைந்து நிற்கின்ற அடியார்களுக்கு அச்சம் என்பது வருமானால் வராது, வருமானால் அங்கே எம்பெருமான் பாதுகாப்பாக இருப்பான். அவன் பாதுகாப்பா கூட வந்து இருப்பாங்கிறதுக்காக நானும் கொஞ்சம் அஞ்சினேன் என்பது போல் இவர் காட்டியிருக்கின்றார். உன்னை வந்து அடைந்தேன், அச்சம் அச்சமுற்று உன்னை வந்து அடைந்தேன். அப்படி அடைந்த பொழுது அஞ்சேல் என்று அருள் செய்கின்றார். அப்ப தொண்டர்களுக்கு எம்பெருமான் அங்கே என்ன உணர்த்துகிறார்னா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். அப்ப அடி தொண்டர்களே, தொண்டர்கள் தொண்டனாகிய எனக்கும் உன்னுடைய திருவருளை அஞ்சல் என்று கொடுத்தாயே என்று ரொம்ப உறுதியாக ரொம்ப தான் அனுபவித்ததை இந்த இடத்துல சொல்ற. அஞ்சல் என்றடி தொண்ட நேர்கருள் நல்கினாய் கழிகின்றதில் அதனால அவனுக்கு என்ன குறைஞ்சு போகுது, ஒன்னும் இல்லை அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்ற. ஆக எனக்கு அஞ்சல் என்ற அடைக்கலம் கொடுத்து இவ்வளவு ஒரு அற்புதமாக அருளை தந்தாய் என்று பாண்டி கொடுமுடிநாதரிடத்து நன்றி பெருக்கோடு அவர் இந்த பதிகத்தை பாடியிருக்கிறாருங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆக காவிரி ஆறு பாய்கின்ற இந்த தலம் இல்லையா, அங்கே இருக்கின்ற பெண்கள் அங்க அந்த ஆறினுடைய தன்மை போலவே அவர்களும் மென்மையாக அந்த காவிரி துறையிலே குடைந்து ஆடுகின்ற தன்மையிலே அவர்களை காட்டியிருக்கின்றார். பஞ்சின் மெல்ல அடி பாவைமார் குடைந்து ஆடுகின்ற காவிரி துறை, ஆஹ் அப்படி இருக்கின்ற அந்த காவிரி கரையிலே இருக்கின்ற பாண்டி கொடுமுடி என்கின்ற தலம், ஆஹ் அந்த கோவில் இல்லையா, அந்த கோவில் எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமான் நஞ்சணி கண்டன், நஞ்சை தன்னுடைய கண்டத்திலே வைத்துக்கொண்டு நமக்கு அச்சத்தை தவிர்க்கின்றான். ஆக நஞ்சுன்னு வந்தா எவ்வளவு அச்சம் இருக்கும். அப்ப அந்த அச்சத்தை அவன் எப்படி நீக்கிறான், நான் பாத்துக்கிறேன் என்பது போல் நஞ்சினை தன்னுடைய கண்டத்திலே வைத்து அன்று பாற்கடல் கடைந்த போது தேவர்களை எல்லாம் காத்து நின்ற பெருமான் இன்றும் நமக்கு அச்சம், அடியார்களுக்கு அச்சம் என்பதே வராத வண்ணம் தம்மோடு வைத்து அங்கே பாதுகாத்து நிற்கின்ற தன்மையை நஞ்சனி கண்டன் என்ற வார்த்தையோடு வைத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காட்டி, எம்பெருமானே என்னுடைய நாவானது, நான் ஒன்ன மறந்தாலும் என்னுடைய நாவானது இந்த நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுவதற்கு மட்டும் ஒரு நாளும் மறக்காது என்கின்ற வகையிலே மறக்காமல் இது நான் என்னுடைய நாவானது உன்னுடைய மந் நாமத்தை சொல்லும் என்ற வகையில் இந்த பாடலை நமக்கு அருளி செய்தார். ஆக அச்சம் அப்படிங்கிறது யாருக்குனாலும் வர வரக்கூடியதுதான். ஆஹ் ஆனாலும் அடியார்களுக்கு அது வாராத வண்ணம் எம்பெருமான் பாதுகாப்பான் என்பதை இந்த பாடல்ல நமக்கு உணர்த்துகின்றார். அடுத்த பாடல்ல பார்க்கின்ற பொழுது இறைவனுடைய தோற்றத்தை சொல்றார். நல்லா அழகா திங்களை சூடியிருக்கின்றார். அந்த திங்கள் எப்படி இருக்குதா, ஒரு பூவினுடைய இதழ் மாதிரி இருக்குதா. எடுவான் ஏழம் திங்கள் சோடினை என்று இறைவன் அந்த திருமுடியிலே சந்திரனை சூடி இருக்கின்ற தன்மையை ரொம்ப நினைந்து போற்றுகிறார். என்பின் கொல் புலி தோலின் மேல் ஆடு பாம்பது அரைக்கசைத்த அழகனே அப்படிங்கிறார். கொல் அதாவது கொல்லும் தன்மை உடையதுதான் ஆஹ் இந்த புலி, அதான் கொல் புலிங்கிறார். அதோட தோல்ல தான் எம்பெருமான் இருக்கு, இடுப்புல அதை அசைத்து கட்டி இருக்கின்றார் அறையில். இது நமக்கு எதை உணர்த்துகிறது அப்படின்னா, இறைவனுடைய பேராற்றல் ஒரு புறம், இன்னொரு பக்கம் நம்மை காத்து நிற்கின்ற அந்த பாதுகாப்பு இன்னொரு புறம். இது ரெண்டையும் நமக்கு உணர்த்துவதாக இருப்பதுதான் அந்த புலித்தோல், புலித்தோல் ஆடை. அதுல பாம்பு வேற, ஆடுகின்ற பாம்பை அதோடு அசைத்து கட்டி இருக்கின்றார். இப்ப இதெல்லாம் தாருகாவனத்திலே ஆஹ் அந்த அபிச்சார வேள்வியின் போது இந்த புலியை எல்லாம் ஏவுகின்றார்கள். நல்ல முனிவர்களின் வேள்வியை தாக்கி அவர்கள் செய்கிற போது எம்பெருமான் பாதுகாத்து நிற்கிற போது எம்பெருமான் மீது இவங்க இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா அனுப்புகின்ற போது அந்த புலியினுடைய தோலை அஹ் புலியை வீழ்த்தி அந்த தோலை அறையிலே கட்டி அதை காட்டுற எம்பெருமானுடைய பேராற்றல் அங்கே விளங்குகிறது. நமக்கு பாதுகாத்து நிற்பான் என்பதும் அங்கே நமக்கு காட்டப்படுகிறது. அவ்வாறுதான் அந்த பாம்புகளையும் எடுத்து கட்டியிருக்கிறார். இது அவனுக்கு மேலும் அழகை கூட்டித்தான் இருக்குதுங்கிறார். அழகனே அப்படிங்கிறார். ஆடு பா ஆடுகின்ற பாம்பை அறையிலே க கட்டி ஆஹ் அதை ஒரு அலங்காரமாக கொண்டவனே என்று சொல்லி இப்போ நல்ல குளிர்ச்சியான இந்த காவிரி, அந்தன் காவிரி பாடு தன் புனல்கிறார். அதாவது ஆஹ் அந்த ஒலிகள், அந்த க தண்ணி ஓடி வருகின்ற பொழுது உள்ள அந்த ஆஹ் அலை ஒலி வந்து அப்படியே நல்ல பாட்டு மாதிரி இருக்கா. பாடு தன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி, இப்படியாக காவிரி ஆறு பாய்கின்ற ஆஹ் தலம் இந்த பாண்டி கொடுமுடி கொடுமுடி தலம். அந்த கோவிலிலே எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமான் ஆஹ் பரஞ்சோதி. இந்த ஜோதி அப்படிங்கிறத இறைவனுடைய ஆஹ் அறிவு பிரகாசத்தை நமக்கு உணர்த்துவது. வேறு அறிவு வடிவாக அவன் இருக்கின்றதைத்தான் ஜோதி என்ற வகையிலே நமக்கு நூல்கள் எல்லாம் அருளாளர்கள் எல்லாம் காட்டியிருப்பார்கள். அப்படி பேரறிவு பிளம்பாக இருக்கின்ற பெருமான் ஆஹ் அவன் ஆஹ் சேடன். சேடன்னா எல்லா வல்லமையும் உடையவன். அப்படிப்பட்ட எம்பெருமான் இங்கே சேடன்கிறத அறிவு வடிவாக இருப்ப இருப்பவன் என்கின்ற பொருளும் உண்டு. அந்த வகையில எல்லா வல்லமையுடையவனும் எல்லா அறி பேர் அறிவுடையவனுமாக இருக்கின்ற சேடனாகிய எம்பெருமான் ஆஹ் அவரை அவ்வாறு சேடனே என்று விழித்து அழைக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவர்கிட்ட சொல்றார், எம்பெருமானே, உன்னை நான் மறந்தாலும் உன்னுடைய நாமமாகிய இந்த நமச்சிவாய மந்திரத்தை ஒரு நாளும் மறவாமல் என்னுடைய நாவானது உச்சரிக்கும் என்று காட்டுகிறார். இதெல்லாம் என்னது அவர் சொல்றாரு, அப்படி சொல்றாருன்னா நாம் அப்படி இருக்கணும், மறவாமல் இந்த மந்திரத்தை சொல்லணும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட பதிகங்களை நமக்கு அருளாளர்கள் எல்லாம் அருளி செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நமக்கு இன்றைக்கு இந்த நமச்சிவாய பதிகம் சிந்தனைக்கு அமைந்தது. திருச்சிற்றம்பலம்.